தமிழ் தமிழ் வணக்கம் ஆயிரம் புத்தகங்களை வாசித்தவன் இருந்தால் என்னிடம் காட்டுங்கள் அவனே என்னுடைய சிறந்த வழிகாட்டி என்கிறார் ஜூலியஸ் சீசர் ஏப்ரல் இருபத்து மூன்று உலக புத்தக தினம் அணுகுண்டு ஒரு முறைதான் வெடிக்கும் ஆனால் புத்தகம் பக்கத்திற்கு பக்கம் வெடிக்கும் ஆம் அன்பிற்குரியவர்களே புரட்சி பாதையில் கை துப்பாக்கியை விட வலிமையானது புத்தகங்கள் என்னை புரட்டு உன் வாழ்வை புரட்டுவேன் என்கிறது புத்தகங்கள் எப்பொழுதும் அமைதியாய் இரு அமைதியாய் இருக்கும் புத்தகங்களைப் போல உடலுக்கு உடற்பயிற்சி மனதிற்கு வாசிப்பு பயிற்சி அன்பு தோழமைகளே புத்தகத்தை சேர்த்தும் பயனில்லை புத்தகத்தில் உள்ளதை புத்தியில் சேமிக்க வேண்டும் தொட்டு பார்த்தால் காகிதம் தொடர்ந்து படித்தால் ஆயுதம் புத்தகத்தை நீ புரட்டு உன் வாழ்வை அது புரட்டும் உலக புத்தக தினம் ஏப்ரல் இருபத்து மூன்று